Pandian stores upcoming எபிசோடில் ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி நாம் கதிர்க்காக கதிர் கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு தான் வேலைக்கு போனோம். ஆனால் நாம் ஏன் வேலைக்கு போனோம் அப்படிங்கிறத கதிரே புரிஞ்சுக்கல. கதிரே புரிஞ்சிக்காமல் நம்மளை ரொம்பவுமே ஒரு மாதிரி பேசுகிறான். அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்தில் அப்புறம் பாண்டி மாமா எப்படி நம்மளை புரிஞ்சுப்பாங்க? என்ன தான் பிரச்சனை இப்படி இருக்குது, இது எப்படி தான் நம்ம சமாளிக்கிறது, சரி பண்ணுறது, கதிருக்கு எப்படி தான் நாம் அவன் மேலே காதல் இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுன்னு தெரியாமல் ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அந்த பக்கம் அந்த மீனா ராஜை பார்த்து, ஏய் ராஜி ஏன் அழுதுட்டு இருக்க, என்ன அதை விட்டு விட்டுட்டு பார்த்துக்கலாம் அப்படி மாதிரி சொல்ல, உடனே அந்த இடத்துல ராஜி சொல்கிறாங்க, இல்லைக்கா இது மாதிரி கதிர்க்காக தான் கஷ்டப்படுறேன், கதிருக்கு என் மேலே காதல் வந்துருச்சு அப்படி இப்படின்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் நான் நினச்சது எல்லாமே வேஸ்ட்டு தான், கதிர் என்னை இது வரைக்கும் புரிஞ்சிக்கவே இல்லை, கதிர் எல்லா கூடயும் சேர்ந்து என்னை கண்டபடி திட்டிட்டான், எனக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நாம் யாருக்காக வேலைக்கு போனோம், எதுக்காக கஷ்டப்பட்டோம், நமக்கு அவனை பிடிச்சிருக்கு, நான் அவனை காதலிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே அவன் புரிஞ்சிக்கல, ஸோ யாருக்காக நான் அந்த இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது புரியாமல் போயிடுச்சுக்கா அப்படிங்கிற மாதிரி ராஜி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே மீனா, விடு ராஜி, கண்டிப்பாக கதிர் உன்னை புரிஞ்சுப்பான், ஸோ நான் அது இல்லாமல் இதுக்கெல்லாம் காரணமே நான் தானே, நான் தான் உனக்கு ஐடியா கொடுத்தேன் வேலைக்கு போன்னு சொல்லி, அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ண, விடு, இங்கே உன்னையாச்சும் கதிர் புரிஞ்சுக்கலன்னு சொல்கிற, என் கூட இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டுருக்க சரவணனே என்னை புரிஞ்சுக்கல, அவ்வளோ தூரம் என்ன சண்டை போட்டார், ஸோ என்கிட்ட அவ்வளோ தூரம் கொந்தளிச்சு பேசினார், செந்தில் பேசுறதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ எதுக்கு வேலைக்கு போன அப்படிங்கிறது யாருமே புரிஞ்சிக்கவே இல்லை ராஜு, விடு, இவங்கெல்லாம் அப்படி தான், ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் மயிலக்கா மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க, இதே மயிலக்கா பண்ணியிருந்தா கண்டிப்பாக அதில் ஒரு காரணம் இருந்திருக்கும், அதில் ஒரு நியாயம் இருக்கும் அப்படி மாதிரி பேசியிருப்பாங்க, ஆனால் நாம் பண்ணால் மட்டும் அது எல்லாமே தப்புன்னு பேசுவாங்க, பார்த்துக்கலாம் விடு ராஜு, கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு புரிஞ்சுப்பாங்க, அப்போ தான் அவங்களுக்குலாம் நம்மளை பற்றின அருமை புரியும் அப்படிங்கிற மாதிரி மீனா பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கோமதி பார்த்துட்றாங்க. உடனே கோமதி அங்கேருந்து வேகமாக வந்து, ஏய் மீனா, ராஜி என்ன பண்ணுறீங்கன்னு ரெண்டு பேரும் திரும்ப என்ன திட்டம் போட்டுட்ருக்கீங்க, திரும்ப எங்கே வேலைக்கு போகலாம், எப்படி அசிங்கப்படுத்தலாம், எப்படி அசிங்கப்படுத்தினா இவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ம் ஏற்கனவே ரெண்டு பேரும் பேசி பேசி தான் அவளை நீ வேலைக்கு அனுப்பிச்ச, அவள் வேலைக்கு போகிறேன்னு போய் பாண்டியனை ஒட்டு மொத்தமாக அசிங்கப்படுத்திட்டா அவங்க வீட்டு முன்னாடி. இப்போ என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை நான் என்னுடைய பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிட்டேன், அதனால தான் உங்கள்கிட்ட நான் எதுவுமே பண்ணாமல் போய் டிவி பாருங்கள், போய் ஜாலியாக இருங்க ஜாலியாக இருங்கன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு வேலையை பார்த்து எங்களை அசிங்கப்படுத்துன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. இந்த வீட்டில் மயில் எப்படி ஒரு நல்ல மருமகளாக வீட்டுக்கு வந்தவுடனே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறான், ஆனால் நீங்கள் ஆளுக்கு ஆள் போய் பார்த்தா டி செல்லு நோண்டுறேன், டிவி பார்க்குறேன், பேப்பர் படிக்கிறேன், சேர்ந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து சேர்ந்து இருந்து இந்த குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக கெடுத்துட்டீங்க. இன்னும் என்ன திட்டம் பண்ண போகிறீங்க? இனிமேல் சேர்ந்து இருக்கக்கூடாது ரெண்டு பேரும். மயில் மாதிரி இனிமேல் நீங்களும் அந்த வீட்டு மருமகளாக ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து போட்டு செய்றீங்க. வெளில போய் வேலை பார்க்குறீங்க, அதனால் இனிமேல் வீட்டுக்கு வந்தால் படித்து படிக்க போகிறோம்னு சொல்லக்கூடாது.
படிக்கிறது இனிமேல் கொஞ்ச நேரம் தான், மற்ற நேரம்லாம் எல்லாருமே வேலை செய்யணும், புரியுதா? போங்க, ரெண்டும் சேர்ந்து நிற்காதீங்க, ஆளுக்கு வேலையாக பாருங்க போங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸோ இது வரைக்கும் ரொம்ப அன்பாக பாசமாக பேசிட்டு இருந்த கோமதி அத்தை இப்போது பாண்டி மாமா அசிங்கப்பட்டுட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுடைய கோபத்தெல்லாம் இப்போது ஒட்டுமொத்தமாக மேலே காட்டுறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் நாம தானே, நாம் பண்ண இந்த சின்ன தப்பு தான் இன்னைக்கு குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றிடுச்சு. என்ன பண்ண போகிறோம், எப்படி சரி பண்ண போகிறோம்? ஸோ கதிர் மேலே நான் வச்சுருக்க பாசத்தை கதிரும் புரிஞ்சுக்கல, அப்பா மேலே வச்சுருக்க பாசத்தை அப்பாவும் புரிஞ்சுக்கல, இவங்க ரெண்டு பேருக்காக நான் வேலைக்கு போனதை பாண்டியன் மாமா புரிஞ்சுக்கல, இப்படி யாருமே நான் புரிஞ்சுக்கல, இப்போது அத்தையும் புரிஞ்சுக்கல, ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே நான் பிரிச்சுட்டு தான் நினைக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ராஜி ஃபீல் பண்ணிட்டு போய் அவங்க மட்டும் ஒரு வேலை செய்கிறாங்க. மீனாவும் இந்த குடும்பம் ஏன் தான் அப்படி இருக்குது, மயிலக்கா வசதின்னு நினைக்கிறாங்க, நம்ம எல்லாரையும் மட்டமாக நினைக்கிறாங்க, எப்போ தான் நம்மளை பற்றி புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மீனாவும் போய் ஒரு வேலையை பார்க்குறாங்க. இந்த பக்கம் அப்போ தான் பார்த்து பழனி வீட்டுக்கு வராரு. ஸோ பழனி வீட்டுக்கு தேவையான ஜாமானை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்காரு. வந்துட்டு அக்கா அக்கான்னு கூப்பிட்டு ஜாமானை வைக்கிறாரு. அப்போ வந்து கோமதி பார்த்துட்டு, சரி பழனி அடுத்தது என்ன பண்ண போறடா, ஏன்க்கா அப்படின்னு கேட்க, இல்லைடா வேலை இருக்கா இல்லை என்ன பண்ண போகிறேன்னு கேட்குற. இல்லைக்கா மாமா வந்து இன்னொரு நாலஞ்சு இடத்துல போய் ஜாமான் கொடுக்க சொல்லியிருக்காருக்கா, கொடுக்க போகிறேன் நான் அப்படின்னு சொன்னதும் கோமதி சொல்கிறாங்க, சரி பழனி நீ போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வா, வந்துட்டு சீட்டு தரேன், அதை எடுத்துகிட்டு போயிட்டு லாக்கரில் இந்த ராஜி இருக்கால அவரோட அம்மா கொடுத்துட்ட நகையெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா. இவனுக்கு தான் தங்கச்சி வேணாம், பொண்ணு வேணாம், குடும்பமே வேணாம்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் திரும்ப திரும்ப அந்த நகையை வச்சு எதனா அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணுவானுங்க. மொதல் வேலையாக அந்த நகையை எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்து வந்துடணும், அதை கொடுத்துட்டு வந்தால் தான் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்ல பழனி ஒன்று, சரிக்கா நான் அந்த ரெண்டு மூணு இடத்துல ஜாமான் கொடுக்க வேண்டியது இருக்குது, கொடுத்துட்டு வந்து சீட் எடுத்துகிட்டு நேராக பேங்க்கில் போய் நகையெல்லாம் எடுத்து வந்துடுறேன். ஆனால் எடுத்து வந்துட்டா அந்த நகையை யாருக்கா கொடுக்குறது அப்படின்னு பழனி கேட்க உடனே அந்த இடத்துல மீனா ராஜு நிற்கிறாங்க. ஸோ ராஜு சொல்கிறாங்க, நீங்களே கொண்டு கொடுத்துருங்க சித்தப்பா நகையை அப்படின்னு சொல்ல, ஏன்ப்பா நான் போய் நகையை கொடுக்க போகிறேன், கொடுக்கும்போது எங்கள் அண்ணன் அங்கே இருக்கட்டும், அவனுக்கு எதனா சொல்லுவானுங்க, தேவையில்லாத பிரச்சனையாகும்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே பழனி சொல்கிறாரு, அக்கா நீ போய் கொடுத்து வந்துறியா அப்படின்னு கேட்கவும், யாடப்பாவி நான் ஏன்டா அந்த வீட்டுக்குள்ளே போகிறேன், நான் என்றைக்கு அங்கேருந்து வந்தேனோ அன்னைக்கே அவங்களாம் தலை மூழ்கிட்டேன், அப்பப்போ எங்கள் அம்மாவை பார்த்துப்பேன், பார்த்து சந்தோஷப்பட்டுப்பேன், தவிர நான் அந்த வீட்டுக்கு போகணுங்கிறது அவசியமே இல்லைடா அப்படின்னு சொல்ல உடனே ராஜு சொல்கிறாங்க, அப்போ நானே கொண்டு நகையை கொடுக்கவா அப்படின்னு கேட்டதும், ஐயோ வேணாப்பா, நீ போனா அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், இந்த நகையை நான் தானே வாங்கிட்டு வந்தேன் அன்றைக்கி அன்னிக்கிட்டேருந்து, நானே போய் கொடுத்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நைட்டு பாண்டியன் வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் கொஞ்சம் சாப்பிட்றாங்க. அப்போதைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாண்டியன் சொல்கிறாரு கோமதிகிட்ட, கோமதி அந்த ராஜோட நகைலாம் லாக்கரில் இருக்குன்னு சொன்னியே, அதெல்லாம் கொடுத்தாச்சா கொண்டு போய் அவங்க வீட்டில் அப்படின்னு கேட்கும்போது கோமதி, இல்லைங்க மதியம் தான் பழனிகிட்ட சொன்னேன், பழனி வேலையாக இருக்காக்கா முடிச்சுட்டு எடுத்து வந்து தரேன்னு சொன்னான், நீ எடுத்து வரல போல, காலைல எடுத்து வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவோம். பழனி ஒன்று, ஐயோ அக்கா மறந்துட்டேன் பாருங்களேன், நகையெல்லாம் எடுத்து வந்துட்டேன், எல்லாமே இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனி போய் நகை எடுத்துறாரு. உடனே கோமதி சொல்கிறாங்க, ராஜு உங்கள் அம்மா கொடுத்த நகைலாம் அதுதானு சொல்லி பாரு அப்படின்னு சொல்றதும் ராஜு நகையெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே அழுகுறாங்க. உடனே பாண்டியன் கேட்குறாரு, ஏன்ப்பா அதெல்லாம் அழுதுட்டு இருக்க, கொடுக்க மனசு இல்லையா, அதெல்லாம் நீ வச்சுக்கணும்னு ஆசைப்படுறியா?
வச்சுக்கப்பா, வச்சுக்கிட்டு இன்னும் என்னென்ன பிரச்சனை பண்ணணுமோ பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொன்னதும் ராஜு உடனே அழுகுறாங்க. இல்லை மாமா, என்னை வந்து மருமலாக என்னை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, ஆனால் நான் அந்த வீட்டில் ஒரு பொண்ணாக அவ்வளோ தூரம் வளர்ந்தேன், ஆனால் என்னை தூக்கி போட்டுட்டாங்க, எனக்கும் அவங்களுக்கும் உறவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தும் எங்கள் அம்மா ஆசை ஆசையாக அவங்க நகையெல்லாம் எனக்காக கொடுத்தாங்க, ஆனால் அந்த நகையை கூட வச்சுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களாம் அவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. அதை நினச்சி தான் ஃபீல் பண்ணேன், நகைலாம் எனக்கு வேணாம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு உடனே ராஜு நகையை பார்த்த உடனே சாப்பிடாம கூட எழுந்துச்சு கை கழுவிட்டு போகிறாங்க. ஏன்ப்பா சாப்பிடாம போகிற? இல்லை மாமா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மீனா ஒன்று யோசிக்கிறாங்க, பாவம் இந்த ராஜு உள்ளுக்குள்ளே ஆயிரம் கவலை வச்சுக்கிட்டு வெளியில் காட்டிக்க முடியாமல் எதுக்காக வேலைக்கு போனா அப்படிங்கிறத இவங்களும் புரிஞ்சுக்கல, வீட்டில் உள்ளவங்களும் புரிஞ்சுக்கல, பாவம் அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறா, அதெல்லாம் சாப்பிடாம கூட போகிறா அப்படிங்கிற மாதிரி மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. உள்ளே போன ராஜு அழுகுறாங்க. அழுதுட்டு இருக்கும்போது இங்கே நகையை பழனி சொல்கிறாரு, ராஜு நகையெல்லாம் எடுத்து வாப்பா, நான் போய் கொடுத்து வந்துடுறேன், இப்போ தான் அண்ணனுங்க இருக்க மாட்டானுங்க அப்படின்னு சொல்றதும் ராஜு உடனே வேணாம் மாமா, நானே நகையை போய் கொடுத்து வந்துடுறேன் மாமா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. உடனே பழனி, ஏன்பா உனக்கு இந்த வேலை, நீ போனால் அங்கே பிரச்சனை தான் வரும், வேணாம் அப்படின்னு சொல்றதும், இல்லை சித்தப்பா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான், உங்களை இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தினது, இந்த குடும்பத்தை என் குடும்பத்துக்கு முன்னாடி அவமானப்படுத்தினது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தது தப்பு, நகையை வாங்கிட்டு வந்தது அதை விட தப்பு, அதை விட வேலைக்கு போனது மிகப்பெரிய தப்பு, இப்படி இந்த குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக கலைச்சதுக்கு காரணமே நான் தான், என்னால் தான் நீங்களாம் அசிங்கப்பட்டீங்க, அதுக்கெல்லாம் நானே ஒரு முடிவு கட்டுறேன், இந்த நகையை போய் நானே கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் உடனே, ஐயோ ராஜி போதும்ப்பா போதும்ப்பா, நீ பண்ண வரைக்கும் போதும்ப்பா, எனக்கு எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் நிறையாவே பண்ணிட்ட, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீ நகையை பழனிட்ட கொடு, அவன் போய் கொடுத்துட்டு வருவான் அப்படின்னு சொல்றதும், இல்லை மாமா என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த நகையை நானே போய் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நகையை எடுத்துகிட்டு போகிறாங்க. உடனே கோமதி பழனி எல்லாமே, ராஜி சொல்கிறது கேளு ராஜி, அங்கே போகாத, அங்கே போனால் தேவையில்லாத பிரச்சனை வரும், சொல்கிறது கேளு, அங்கே போகாத அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறாங்க. ஆனால் ராஜி எதையுமே கேட்காம நகையை எடுத்துகிட்டு போகிறத பார்த்த பாண்டியன், என்ன இந்த பொண்ணு நம்ம எது சொன்னாலுமே கேட்கவே மாட்றா, நம்மளை மதிக்கவே கூடாதுன்னு இருக்காளா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. நேராக ராஜி முத்துப்பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. முத்துவேலு வீட்டுக்கு வாசலில் போய் நின்னுட்டு அப்பத்தா அப்பத்தான்னு கத்துறாங்க. அந்த சவுண்டு கேட்டவொடனே சக்திவேலு, என்ன ராஜி சவுண்டு மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சு வெளில வராரு ரூம் விட்டு. அப்போ தான் வெளில வராங்க. வா ராஜி உள்ள வாமா அப்படின்னு அப்பத்தா கூப்பிட சக்திவேலு ஒன்று, ஏய் ராஜி இங்கே என்ன வரல உனக்கு, அதான் அவன் சொல்லிட்டோம்ல, அப்படியே ஓடிட்டல, அப்புறம் நான் இப்போ இங்கே வந்திருக்க, இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டதும், என்ன இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் சாப்பிட வரல, நகையை எடுத்து வந்துட்டேன்னு சொல்லிட்டு தான் அவ்வளோ தூரம் பேசுனீங்க, நான் தான் உங்கள் பொண்ணே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல, அப்படி இருக்கும்போது எதுக்காக என்னை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் முத்துவேலு அங்கே தான் நிற்கிறாரு. முத்துவேலு அப்படியே முறைச்சி பார்க்குறாரு. இன்னைக்கு ராஜி ஏதோ நம்மள்ட்ட வாங்கிட்டு போன்னு தான் வந்திருக்கா போல, இவளை சும்மா விட்டா இதுக்கப்புறம் பேசிட்டே தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி முத்துவேலு ஒரு அடி எடுத்து வைக்கவும் டக்குன்னு ராஜி நகையை தூக்கி எறிகிறாங்க. அது அப்படியே முத்துவேலு மூஞ்சில் போய் பட்டு உழுது கீழே. இந்த நகைக்காக தானே அன்றைக்கி அவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க, வச்சுக்க உங்கள் நகையை, யாருக்கு வேணும் உங்கள் நகை, நீங்களாம் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க, நீங்களாம் நகையை நான் எடுத்துகிட்டு போயிட்டேன், நான் வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லி பாண்டியன் மாமாவை அவ்வளோ தான் அசிங்கப்படுத்துறீங்க, நான் உங்கள் வீட்டு பொண்ணே இல்லை அப்படிங்கும்போது நான் எங்கே வேலைக்கு போனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் எங்கே வேணாலும் வேலைக்கு போவேன், அது என்னுடைய விருப்பம். நீங்களும் நினச்சிட்டு இருக்கீங்களே, பாண்டிய மாமா உங்களெல்லாம் மீறி உங்களுக்கு தெரியாமல் என்னை கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, உங்கள் சொத்தையெல்லாம் ஆட்டையை போட போகிறான்னு நினைக்கிறீங்களே, அதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? உண்மையாகவே என்ன நடந்துச்சு தெரியுமா? அன்னைக்கு கல்யாணத்தப்போ நான் வந்து வீட்டில் இருக்கிற பணம் நகையெல்லாம் தூக்கிட்டு போனது உண்மை தான். ஆனால் நான் வந்து கதிரை இது வரைக்கும் காதலிக்கவே இல்லை. கதிருக்கும் எனக்கும் எந்த ஒரு பழக்கமுமே கிடையாது. அது வரைக்கும் நான் கதிர்கிட்ட பேசுனதும் கிடையாது. நான் லவ் பண்ணது வேற ஒரு பையனை. அவன் நம்பி தான் நான் அன்னைக்கு பணம் நகையெல்லாம் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அவன் என்னை விட இந்த பணத்து மேலேயும் நகை மேலே தான் ஆசைப்பட்டிருக்கான். நகையும் பணத்தையும் தூக்கிட்டு அன்னைக்கு என்ன நடுத்தருவில் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். என்ன பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல் அழுதுட்டு நடு ரோட்டில் நின்னுட்டு இருந்தேன். அன்னைக்கு வந்து கதிர் தான் என்னை காப்பாற்றினான், எனக்கு வாழ்க்கை கொடுத்தான், என்னை ஏற்றுக்கிட்டான். ஆனால் அது வரைக்கும் கதிருக்கு மேலே எனக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. நான் கதிர்கிட்ட பேசுனதும் கிடையாது. ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காம நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை கதிர் என்ன ஏமாற்றிட்டான், ஏமாற்றி அழைச்சிட்டு போயிட்டான், பாண்டியன் உங்கள் சொத்தை ஆட்டை போகிறதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்னு சொல்லி உங்கள் வாய்க்கு வந்ததை பேசுகிறீங்க. ஆனால் இன்னைக்கு கதிர் மட்டும் எனக்கு வாழ்க்கை கொடுக்காம இருந்தால் நான் உயிரோடய வந்திருக்க மாட்டேன், இல்லைனா ஒட்டுமொத்தமாக அசிங்கப்பட்டிருப்பேன். அப்படி எனக்கு வாழ்க்கை கொடுத்தவனை புரிஞ்சுக்காம அவனையும் அவன் குடும்பத்தையும் நீங்கள் அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்க. இதோட நிப்பாட்டிக்கிங்க. இனிமேலும் கதிரையோ பாண்டியன் மாவையோ அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் மரியாதை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு திரும்புகிறாங்க. அப்போ தான் புரியுது பாண்டியனுக்கு, ஐயோ நம்ம மக மகன் மேலே தப்பு பண்ணிட்டோமே, இவ்வளோ கோவப்பட்டோமே, நம்ம பையன் நம்மள மாதிரியே இருந்திருக்கான், எதிரியாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது ஓடி போய் உதவி பண்ணணும் அப்படிங்கிற நம்ம நல்ல குணம் அப்படி நம்ம பையனுக்கு இருந்திருக்கு. அதனால தான் அவளை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கான். நம்ம அதை புரிஞ்சுக்கலையே, நாம தான் நம்ம பையன் தப்பாக நினச்சிட்டோம், லவ் பண்ணியிருக்கான், கல்யாணம் பண்ணிட்டான், நம்மள்ட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லி நம்ம தப்பாக நினச்சி அவள்கிட்ட பேசாமல் வந்துட்டோமே அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி பாவமாக கதிரை பார்க்குறாங்க. கதிர் அப்படியே நிற்கிறாரு. கோமதி ஒன்று இவ வேற நகையை கொடுக்குறேன் உண்மையை சொல்கிறங்கிற பேரில் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் தான் ராஜுக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படி உண்மை தெரிஞ்சது அப்படின்னா என்ன நடக்கும், இந்த பிரச்சனை பெருசால வெடிக்கும் அப்படின்னு மாதிரி உச்சக்கட்ட பயத்தில் கோமதி ஒரு பக்கம் நிற்கிறாங்க. ராஜு சொல்கிறான் கேட்டு முத்துவேலு அப்படியே கண் கலங்கி நிற்கிறாரு. அப்போது பாண்டியன் தப்பு பண்ணலையா, நம்ம பொண்ணு பண்ண தப்பை தான் பாண்டி சரி பண்ணியிருக்கானா, நாம தான் தப்பாக நினச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாரு. அதை பார்த்து சத்திவேலு ஐயோ ராஜு சொல்கிறதெல்லாம் கேட்டு முத்துவேலு ரொம்பவுமே கண் கலங்குறாரு. ஒருவேளை மன்னிச்சு கதிரையும் ராஜையும் ஏற்றுப்பாரோ, அப்படி ஏற்றுட்டாரு அப்படின்னா இந்த சொத்தெல்லாம் நம்ம பையனுக்கு கிடைக்காம போயிடுமே, என்ன பண்ணுறது, இதை சேர விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சத்திவேலு ராஜை முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ராஜு அப்படியே திரும்பி பாண்டியன் வீட்டுக்குள்ளே வந்தோடனே எல்லாருமே ராஜை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. நாங்கள் ஒன்று தப்பாக நினச்சிட்டோம் ராஜு, உன்னால் கதிருக்கு தான் பெரிய பிரச்சனை இருந்திருக்கு, ஆனால் இது எதுவுமே அவங்க வீட்லேயும் புரிஞ்சுக்கல, நாங்களும் ஒன்று புரிஞ்சுக்கல, தப்பாக நினச்சிக்காதப்பா அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு கதிரை கட்டுப்பிடிச்சி அழுகுறாரு.